மருத்துவ ஜோதிட அன்பர்களுக்கு எனது மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நவக்கிரகங்களின் நற்பலன்களை அறிவதற்கான காணொளி தான் இது. பொதுவாக நவக்கிரகங்களிலே பார்த்தோம்னு சொன்னால் ஒவ்வொன்றுக்கும் நிறைய காரகத்துவம் இருக்குது. அதில் குறிப்பாக உறவு முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்பா காரகன் சூரியன், தாயார் காரகன் சந்திரன், சதோ சகோதர காரகன் செவ்வாய், தாய்மாமா காரகன் புதன், புத்திரக்காரகன் வியாழன், மனைவி அதாவது களத்திரக்காரகன் சுக்கிரன். ஒருவருக்கு தீர்க்க ஆயுசு இருக்க வேண்டும், ஆயுள் காரகன் யார் என்றால் சனி. அப்பாவளி உறவு முறைகள் தாத்தா பாட்டி, அப்பாவளி தாத்தா பாட்டி பார்க்கணும்னா ராகு, அம்மாவளி தாத்தா பாட்டி பார்க்கணும்னா கேது. ஆக இவர்கள் சார்ந்த விஷயங்களை நம்ம அந்த கிரகத்தின் அடிப்படையில் தான் ஜாதக பலன்களை பார்க்கிறோம். அப்பா எப்படி இருப்பார் அப்படின்னா உச்சமாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி நல்லா பவர்ஃபுல்லாக இருப்பார், நீசமாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி இருப்பார். அதன் அடிப்படையிலே அப்பாவை பற்றியோ அம்மாவை பற்றியோ நமது உறவு முறைகளினுடைய உறவு முறைகளை பற்றியோ தெரிந்து கொள்வதற்கு இந்த காரகத்துவத்தை பயன்படுத்தலாம். இருந்தாலும் பொதுவாக கூறும் பட்சத்திலே ஒருவருக்கு ஆரோக்கியம் சீராக இருக்க வேண்டும் என்று சொன்னால் சூரியனை வழிபட வேண்டும். அதிகாலை எழுந்தவுடன் சூரிய நமஸ்காரம் செய்வது அவர்களுக்கு ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். கண்ணிற்கு மிகச் சிறப்பு அந்த சூரிய வழிபாடு. கண்ணு கண் பார்வைக்கு தீட்சண்யத்தை கொடுக்கும். பொதுவாக வந்து சூரியனுடைய வழிபாடு இருக்கிறதே ஒரு கண்டிப்பாக ஆரோக்கியம் நல்லா இருக்கணும் அப்படின்னா சூரியனை தான் வணங்கணும். பொதுவாக ஒருத்தர் டாக்டருக்கு படிக்கணும் அப்படின்னாலே அவர் ஜாதகத்தில் தொழில் ஸ்தானத்தில் சூரியன் வலுத்து இருந்தால்தான் அவர் மருத்துவராக முடியும். மருத்துவ ஜோதிட அடிப்படையிலே சூரியன் வலிமை இல்லாத பட்சத்தில் அவர்கள் மருத்துவர்கள் ஆக இயலாது. அப்போ ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்ணி மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய அந்த மருத்துவர்களுக்கு காரகத்துவம் பெறுவதே அந்த சூரியன் தான். ஆக ஒருவர் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் சூரியனை வழிபடுங்கள். அதே மாதிரி ஒருவருக்கு புகழ் கிடைக்க வேண்டும், பிரபலம் அடைய வேண்டும் என்றால் சந்திரன். ஆண் தன்மை கொண்டது சூரியன், பெண் தன்மை கொண்டது சந்திரன். இந்த சந்திரனை பொறுத்தளவுகளை பார்த்தால் இது ஒரு மதி என்று சொல்வார்கள். சந்திரனுக்கு தமிழிலே ஜோதிட மொழியிலே மதி என்று சொல்லுவார்கள். மதி என்றால் மூளையை குறிக்கக்கூடியது, ஒருவருடைய அறிவுத்திறனை குறிக்கக்கூடியது. அப்போ அறிவுத்திறன் சிறக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களுடைய புகழ் பெறக்கூடிய ஒரு அமைப்பானது அந்த அறிவுத்திறனை வலுத்து அவர்களுக்கு புகழையும் பெருமையும் தேடி கொடுக்கக்கூடியது அந்த சந்திரன். அதில் பௌர்ணமி தினத்தன்று கோயில்களில் அன்னாபிஷேகம் எல்லாம் நடக்கும், அங்கே அன்னதானங்கள் நடக்கும். இந்த மாதிரி காரியங்களில் உங்களுடைய கடமைகளை நீங்கள் செய்யும் பொழுது அன்னதானம் செய்வது, பௌர்ணமி காலங்களில் அன்னதானம் செய்வது, அதே மாதிரி சந்திர வழிபாடு, பௌர்ணமி வழிபாடு, இதெல்லாம் வந்து அந்த மூன்றாவது பிறை பார்ப்பது, இதெல்லாம் வந்து புகழ் பெறுவதற்கு உண்டான ஒரு நல்ல ஒரு பரிகாரம். நவக்கிரகத்திலே சந்திரனை வழிபட்டு வந்தோம் என்று சொன்னால் உங்களுக்கு குன்றாத புகழ் கிட்டும். அதே மாதிரி செவ்வாய், செவ்வாயை பொறுத்தளவில் பொதுவாக ஒருத்தருக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் அமைந்திருந்தால் பேச்சு லேட்டாகுமா. நிறைய ஊமையாக இருக்கக்கூடியவங்க ஜாதகத்தை நான் பார்த்ததில் பார்க்கும் பொழுது இரண்டாம் இடத்துல நிறைய பேருக்கு செவ்வாய் சம்மந்தப்பட்டிருக்கு, அல்லது இரண்டு குடையவனோட செவ்வாய் சம்மந்தப்பட்டிருக்கிறது. ரெண்டாம் இடத்தை செவ்வாய் பார்ப்பதனால் அவர்களுக்கு பேச்சு வன்மை குறையும். ஆக அவர் செவ்வாய் வந்து பேச்சு என்பதை விட அவர் பூமிக்காரகன், நிலபுலங்களுக்கு அதிபதி. வீடு கட்டுறதுக்கு ஒருத்தருக்கு சொந்த வீடு கட்டணும்னாலே அவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் வலுத்திருந்தால்தான் சொந்த வீடே கட்ட முடியும். நிறைய பூமி, நிலம், பெரிய மிராசுதாரா இருக்கணும், பண்ணையாரா இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக செவ்வாய் வந்து வலுத்திருந்தாதான் அந்த பூமிகளுக்கு அதிபதியாக இருக்க முடியும். அந்த செல்வ வளத்தை கொடுக்கக்கூடியவர் செவ்வாய். அப்போ செல்வ வளம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் வழிபட வேண்டியது செவ்வாய். அதே மாதிரி அறிவு கூர்மை கிடைக்க வேண்டும் என்றால் நீங்கள் வணங்க வேண்டியது புதன். புதன் கிரகத்தை பொறுத்தளவில் புத்திசாலித்தனத்துக்கு நேரத்துக்கு ஏற்ற மாதிரி யார்கிட்ட எப்படி பேசணும் ஆங்கிற ஒரு தன்மையை கொடுக்கக்கூடியது புதன். தான் இருக்கும் இடத்திற்கேற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடியது பாதரசம். பாதரசத்துக்கு ஆங்கிலத்தில் மெர்க்குரின்னு ஒரு பேர். அதே மெர்க்குரிக்கு புதன் கிரகத்துக்கும் அர்த்தம் உண்டு. எப்படி அந்த தான் இருக்கும் இடத்திற்கு ஏற்ற மாதிரி, தான் இருக்கும் வெப்பநிலைக்கு ஏற்ற மாதிரி அது உயர்ந்து போகிறதோ வெப்பநிலை மானிகளிலே, அது மாதிரி தான் பழகக்கூடிய ஆட்களுக்கு ஏற்ற மாதிரி அறிவுத்திறத்தை கூட்டி கொடுத்து அவர்கள் அந்தஸ்து பெறுவதற்கு அருள் பாலிப்பது புதன் கிரகம். ஆக அறிவுக்கூர்மை பெற வேண்டுமா, நீங்கள் புதனை வழிபாடு பண்ணுங்கள். அறிவு என்பது வேறு, ஞானம் என்பது வேறு. ஞானத்தை பெற வேண்டுமானால் குரு உபதேசம் பெற வேண்டும். அந்த குருவினுடைய ஒரு தன்மையானது ஞான மார்க்கத்தை கொடுக்கும். அதே மாதிரி அழகு, ஆயுள், நீண்ட ஆயுள் பெறுவதற்கு சுக்கிரனை வணங்க வேண்டும். அதே மாதிரி நீண்ட ஆயுள் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் சனி பகவானை வணங்க வேண்டும். எதிரிகள் பயம் நீங்க வேண்டும் என்று சொன்னால் ராகுவை வணங்க வேண்டும். குலம் அபிவிருத்தி அடைய வேண்டும் என்று சொன்னால் கேதுவை வணங்க வேண்டும் என்று கூறி நீங்கள் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதற்கேற்ற மாதிரி நவக்கிரக வழிபாடு பண்ணுங்கள் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.